கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா அமுச்சு வச்சுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னம்மா பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நானா அவங்க ரெண்டு பேராலையும் இனிமேட்டு உன் வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனையே வராதுன்னு சொல்லி செஞ்ச விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எப்படியோ நல்லது பண்ணியாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க அப்படின்னு கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ரேவதியோட வாழ்க்கை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தா என்ன ஆகுறது ரேவதி, உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி. இப்போ என்ன செய்ய போகிறோம், குறிச்ச நேரத்தில் வந்து கல்யாணம் வந்து நடக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் ஆயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கஷ்டம்னு இருந்தால் தாம்மா சொந்த பந்தம் எல்லாரோட உதவி நமக்கு தேவைப்படும், நான் உனக்கு உறுதுணையாக தான் இருப்பேன். அந்த மகேஷ் எல்லாம் வந்து ஒரு மாப்பிள்ளைன்னு நம்ம பார்த்துட்டோம் பாரு, நம்ம மேலே தாம்மா தப்பு, அதுக்குன்னு நான் பார்த்துக்கிட்டு அமைதியெல்லாம் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பேத்தியோட வாழ்க்கை கேவலம் அந்த மகேஷ்னால வந்து அப்படியே வந்து நிற்கிறதா, இல்லை கல்யாணத்துக்காக வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா? நீ வந்து மனசு வச்சனா இந்த கல்யாணம் வந்து நடக்கும். ஆல்ரெடி வந்து ரேவதி வந்து சொல்லியிருந்தா, சம்மதம் வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி. என்ன பண்ணுறது, நம்மளால் வந்து செஞ்ச தப்புனால இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு ரேவதிக்கு அப்படின்னு சொல்லும்போது, தயவு செஞ்சு நான் சொல்கிறது மட்டும் கேளுமா, கோவப்படாமல், நான் என்னைக்கா இருந்தாலும் நல்லது மட்டும்தான் சொல்லுவேன், அமைதியாக கேட்குறியான்னு சொன்னோன்னே சொல்லுங்கங்கிற மாதிரி முதல் வாட்டியாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து பரமேஸ்வரி கிட்ட சத்தமே போடாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என் பேரன் இருக்காமா, அவனுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம குடும்பம் ஒற்றுமையாகிறது மட்டும் இல்லாமல் ரேவதிக்கு தங்கம் போல ஒரு சூப்பரான மாப்பிளமா, ரேவதிக்கு பொருத்தமான மாப்பிள்ளையாக இருப்பான். பேரை எப்படி என்னோட பேரனோ அதே மாதிரி பேத்தியும் என்னோட பேத்தி தானம்மா, தயவு செஞ்சு ஒத்துக்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சாமுண்டேஸ்வரி எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்தோம் ரேவதிக்கு, அவன் இப்படிப்பட்டவனாக இருக்காங்க. பரமேஸ்வரி வந்து சொன்னாங்கன்னா அது நல்லதாக தான் இருக்கும்னு ஃபஸ்ட் டைமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அந்த இடத்துல ஒன்று துர்காவும் வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, நம்ம ரேவதியோட வாழ்க்கை எப்படியெல்லாம் போயிருக்க வேண்டியது, கடைசி நேரத்தில் வந்து பாட்டி வந்து கேட்டப்பயே வந்து யோசிச்சிருக்கணும், இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா பாட்டி சொல்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரகலா வந்து செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. அந்த இடத்துல ரேவதி நீ உன் முடிவை சொல்லு, அதான் நான் தான் சொல்லிட்டேனே ஆரம்பத்திலேயே, எனக்கு மட்டும் நிச்சயதார்த்தம் நடக்காமல் இருந்திருந்தா இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துப்பேன், ரெண்டு குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம்தான் முக்கியம், சண்டை போட்டதெல்லாம் போதும், எனக்கு இந்த கல்யாணம் வந்து பண்ணிக்கிறதுல பரிபூர்ண சம்மதங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன சாமுண்டீஸ்வரி சொல்லுமா உன்னோட முடிவு அப்படின்னு சொல்லும்போது, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் சரியான மாமா திட்டம் போடுறதுக்கு, ஏன்னா சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்க, பேசுங்கன்னொன்னே நீ பேசு மாப்பிள்ள, நான் பேசினா வந்து செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க ராஜராஜன். அத்தை தயவு செஞ்சு ஒத்துக்கங்க அத்தை, நம்ம ஒரு பாதையில் போக வேண்டியது. இப்போ கடவுள் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து நம்மளை தூக்கி விட ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னா போதும் அத்தை, சண்டை போட்டதெல்லாம் தயவு செஞ்சு ஒத்துக்கங்கன்னு சொல்லி ராஜராஜன் வந்து அப்படியே பேச்ச ஆரம்பிக்க சொன்னனால மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே சரி உங்களுக்கு இதுதான் விருப்பம்னா நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிறேங்கிற மாதிரி மயில் வாகனத்துக்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இப்போ கார்த்தி யாருங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு தான் நினச்சேன். பார்த்தா இது எல்லாமே வந்து ட்ரீம் சீன் மாதிரி தெரியுது. மல்லிகா பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன ஆச்சு? நான் இனிமேட்டு மாயா பக்கமோ மகேஷ் பக்கம் திசை பக்கம் கூட போக மாட்டேன், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். ஏன் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மல்லிகா. இப்போதைக்கு இந்த விஷயத்த நீ யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணு. அப்போ நான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சும் கூட ரேவதிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க ஒத்துக்கிட்டியா? சே, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ரேவதிக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா? வாய்ப்பே இல்லை. இந்த கல்யாணம் குறித்த டேட்டில் வந்து நடக்கும். நான் மட்டும் இப்படி ஒரு திட்டம் போடலைன்னு வச்சுக்கியேன், என் பொண்ணுக்கும் நான் எதிரியாக நினைக்கிற இன்னொரு ஃபேமிலிக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி என்னால் அவங்க மேலே வந்து கோவத்தை வந்து காட்ட முடியும்? அதுவும் என் குடும்பங்கிற மாதிரி ஆயிடுமே. அதனால தான் இப்போதைக்கு நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு யாருக்கும் தெரிய வேணாம். என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா? ப்ளீஸ் கேட்காத. நீ என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றிருக்க. இருப்பினும் வந்து நான் என்ன திட்டம் போடுறேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. என் பொண்ணு வாழ்க்கை காப்பாற்றினால உனக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. கல்யாண மண்டபத்தில் நடக்கும்போது நீயே தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பட்டுப்புடவைலாம் எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராஜராஜனும் நம்ம மயில் வாகனமும் கிண்டல் அடித்து பேசும்போது, இப்போ இந்த இது உங்களுக்கு ரொம்ப அவசியம் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரகலா. எப்பயாவது தான் நாங்களே பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிது, அதுலேயும் இப்படி முட்டுக்கட்டையாக போட்டால் எப்படி சின்னத்தை, இது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசும்போது பெரிய ஜமக்காலத்தை விரிக்கிறாங்க. அப்படியே வந்து 4-5 புடவை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அவர் 100 புடவை கிட்ட வச்சிருக்காரு. எந்த புடவை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து 2 புடவை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ரேவதி, நான் சொல்கிறது கேளு, நீ கையில் வச்சிருக்கிற புடவை 2 புடவையும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு கார்த்தி வந்து சத்தம் போடுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச புடவையை அவங்க எடுத்துக்கிட்டோம், நீங்களாம் எதுவும் சொல்ல வேணாம். மூத்த மாப்பிள்ளையா நான் கருத்து சொல்லக்கூடாதா? கார்த்தி நம்மெல்லாம் ஒரே டீம் தானே, அதுக்குன்னு அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் கேட்டால் மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு சொன்னோன்னா பொறுமையாக வந்து ட்ரெஸ்லாம் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இது இன்னைக்கு செட் ஆகாதுன்னு ராஜராஜனும் நம்ம மயில் வாகனம் யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.